வணக்கம் மக்களே, நான் விஜயதரன். உங்களுக்கு இதுக்கு முதல் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் வைத்தியர் வந்து சாவகச்சேரி நீதிமன்றத்தால் கைது செய்யப்பட்டாராண்டு. நிச்சயமாக கைது செய்யப்பட்டிருக்கார். நான் போட்ட தகவல் உண்மை. நாங்கள் நேரடியாக போய் அங்கே சில தகவல்களை சேகரிச்சின் அடிப்படையில் காலையில் கிட்டத்தட்ட 9 மணி அளவில் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கார். வழமையான ஒரு வழக்கு இருந்தது அவருக்கு. ஏற்கனவே முதல் இருந்த வழக்குக்கு அந்த தேதிக்கு வந்திருக்காரு. அந்த நேரத்தில் வந்து அவர் மீது ஒரு குற்றம் சாட்டப்பட்டது என்னன்னு சொன்னால், நீதிமன்றத்தால் ஏற்கனவே ஃபேஸ்புக் லைவ் போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தடையை மீறி அவர் ஃபேஸ்புக் லைவ் போனதாக குற்றம் சுமத்தப்பட்டு நீதிமன்றத்தால் எதிர்வரும் 10ஆம் தேதி, எதிர்வரும் 10ஆம் மாதம் 10ஆம் தேதி வரை நீதிமன்ற விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி கைது செய்யப்பட்டது, அதாவது சாவகச்சேரி நீதிமன்றத்தால் கைது செய்யப்பட்டது உண்மையான தகவல். இன்று 10:30 மணி அளவில் கைதாகியிருக்கிறாரு. இது உண்மையான தகவல். நாங்கள் ஏற்கனவே முதல் வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி அர்ஜுனன் டாக்டர் அவர்கள் கைது செய்யப்பட்டது உண்மை. இதுதான் காரணம் என்று அங்கே நீதிமன்றத்திலிருந்து வர தகவல். இதன் மேலாக நீதிமன்றத்துடைய தீர்ப்பை விமர்சிக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது, முதல்ல உரிமையும் கிடையாது, யாருக்கும் எந்தவித அதிகாரமும் கிடையாதுன்னு சொல்லிக் கொள்கிறோம். இது வந்து ஒரு தகவல். நீதிபதியிற தீர்ப்பை நாங்கள் என்றைக்குமே விமர்சனம் செய்யலை. நான் ஒரு ஊடக சுதந்திரத்தின் அடிப்படையில் வைத்திய அதிகாரி கைது செய்யப்பட்ட விவகாரத்தை வந்து மக்கள் மத்தியில் நாங்கள் வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஊடகமாகவே செயற்பட்டு வரோம்னு சொல்லிக்கொண்டு கைது செய்யப்பட்டது உண்மை. இதுக்கு முதல் நான் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அதன் தொடர்ச்சியாகவே இந்த வீடியோ பதிவு. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.